Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே 1ஆம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். கும்பம் கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனியோட ஜென்ம சனியோட கட்டத்துல இருக்கீங்க. பல கஷ்டங்களை கும்பராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மன அழுத்தத்துல இருக்கீங்க. ஒரு சிலருக்கு உங்களுடைய அந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதாவது யோகமான தசை நடக்கிறவங்களுக்கும் சனி சுபத்துவமா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் குறைவாக தான் நடக்கும். ஆனா சனி உங்களுடைய ஜாதகத்துல பாவத்துவமா இருக்கிறப்ப உங்களுக்கு நல்ல தசா புக்திகள் நடக்காதப்ப உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை சனி உங்களுக்கு ஏழரை சனி உங்களுக்கு தரும். அதனால எல்லா விஷயத்திலையும் எல்லா வகையிலையும் கவனமா இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. நீங்க இந்த வருடம் முழுவதும் இப்ப சதய நட்சத்திரத்துல சனி சென்று கொண்டிருக்கிறார். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி போக போறார். இந்த இரண்டு நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. எக்ஸசைஸ், யோகா இதையெல்லாம் வழக்கமா வச்சுக்கோங்க. கடின உடல் உழைப்பு ஜென்ம சனிக்கு ஒரு நிவாரணமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய மனசையும் உடம்பையும் வருத்துற இடத்துல சனி இருக்கார். அதனால கடின உழைப்பு உங்களுக்கு ஒரு தீர்வா இருக்கும். அதனால நீங்க சோம்பேறித்தனத்தை கைவிட்டுட்டு எந்நேரமும் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்கணும். நீங்க சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருக்கிற மனம்தான் சாத்தானினுடைய இருப்பிடம்னு சொல்ற மாதிரி பல மன உளைச்சல்களுக்கும் பல தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் காரணமாகும். அதனால இப்பவும் ஏதாவது ஒரு வேலையை கையில எடுத்துட்டு அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு மன கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியாது. வேலையில கான்சென்ட்ரேட் பண்றதுனால பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க தப்பிச்சுக்கலாம். உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள வீட்டுல வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். அதுவும் இந்த மாதம் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடும் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுக்கு போனாலே நீங்க மௌனம் விரதம் இருக்கிறது மிகவும் நல்லது. இது வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தார். இப்பொழுது குரு ராசிக்கு 4ஆம் இடத்துல மாறப்போறார். 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் ஓரளவு நல்ல இடம் தான் குரு பகவானுக்கு. உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய சுகஸ்தானம் 4ஆம் இடம். உங்களுடைய வீடு வாகன கனவுகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறும். வீடு கட்ட நினைக்கிற கும்பராசிக்காரர்கள் தாராளமா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம்.
உங்களுக்கு வீடு கட்டுற யோகம், வாகனம் வாங்குற யோகம் இதெல்லாம் ஏற்படுது குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால. படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் நன்மைகள் ஏற்படும் கும்பராசி மாணவர்களுக்கு. குரு 4ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால படிப்பு சம்பந்தமா நீங்க வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கும் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு ஒரு சாதகமான அமைப்பு ஏற்படுது. நீங்க வீட்டை விட்டு பிரிஞ்சு வெளியூரோ வெளிநாடோ போகிறது ஒரு கஷ்டமான அமைப்பு. ஏழரை சனியோட பாதிப்புகள் உங்களுக்கு இந்த வகையில அமையிறது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால உங்களுக்கு வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா அதை ஏத்துக்கோங்க. ஏழரை சனி காலங்கள்ல மாணவர்களுக்கு படிப்பை பாதிப்பார் சனி. படிப்பு விஷயத்துல உங்களுக்கு சனியோட பாதிப்பை குறைப்பார் 4ஆம் இடத்துல இருக்கிற குரு. அதனால மாணவர்களுக்கு உங்களுக்கு கல்வி சம்பந்தமான தடைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அதனால படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா தாராளமா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்க அங்க போகலாம். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் குரு நேரா பார்க்கிறார். உங்களுடைய தொழில் அமைப்புகள் இப்போ உங்களுக்கு ஓரளவு கை கொடுக்கும். தொழிலில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். தொழில் மந்த சூழ்நிலையெல்லாம் இப்போ மாறும். உங்களுக்கு பொருளாதாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்க தான் செய்யும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் கும்பராசிக்காரர்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இனிமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இனிமே ஒரு சாதகமான சூழ்நிலை தொழில் விஷயத்துல ஏற்படும். வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்கும். வெளியூர்ல வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாமே ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலைகள் இப்போ ஏற்படுது. இந்த குரு பயிற்சியின் மூலமா ஏற்படுது. கும்பராசிக்காரர்கள் நீங்க இப்போ கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க குடும்ப சூழ்நிலையில தான் மிகவும் கவனமா இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணை அமைப்புலையும் மிகவும் கவனமா இருக்கணும். அவர்கள் கூட சண்டை போடுறதோ பிரச்சனைகள் பண்றதோ இப்போ கூடவே கூடாது. குடும்பஸ்தானத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சனியோட பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். நண்பர்களாலேயும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாலேயும் உங்களுக்கு ஏமாற்றங்கள் வரும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாலோ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலோ உங்களுடைய தொழில் கூட்டாளிகளை நம்பாம நீங்க நேரடியா உங்களுடைய தொழில் நிறுவனத்தையோ தொழில் ஸ்தானத்தையோ பார்வையிடணும். கும்பராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்கு தடைகள் இருக்கு. திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்றது நல்லது. ஏன்னா இப்போ திருமணம் நடந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இதை அவாய்ட் பண்றதுக்காக நீங்க கொஞ்சம் தாமதமா திருமணம் செய்து கொள்வதும் நல்லதுதான். கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் மிக மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு மாதமா அமையுது. குருவோட பயிற்சி ஏற்கனவே இருந்த இடத்த விட ஒரு நல்ல இடத்துக்கு தான் குரு பயிற்சி ஆகிறது. அது ஒரு பாசிட்டிவான நிலைமை தான். இருந்தாலும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான் கும்பராசிக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.